Karaikudi sisters viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காரைக்குடியிலேருந்து ஃபஸ்ட்டு வீடியோ. நம்ம இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, கடலைப்பருப்பு அண்ட் புடலங்காய் கூட்டு ரெண்டும் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா? இது Karaikudi Sisters. இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்குவோம். கடாய் வச்சுட்டு இதில் நல்லெண்ணெய் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். இது என்ன சொல்கிறது, சீதா சிஸ்டர் இல்லாமல் இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறோமா, அது கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. நீங்கள் தான் சொல்லுவீங்களே வதக்கு வதக்கு சீதா வதக்கு, இன்னும் கொஞ்சம் வதக்கணும் வதக்குன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இப்போ நானே வதக்க போகிறேன். இதில் ஒரு சும்மா ஒரு பத்து சின்ன வெங்காயம் இதை போட்டுக்கலாம். இப்போது நானே தான் வதக்குறேன். இதில் துருவி வச்ச தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சும்மா கொஞ்சம் போ. இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா கலர் மாறணும்.
சீதா சித்தியை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க போல்.
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தாயி. ஆமாம், அவள் தானே எல்லாத்துக்கும் வதக்குவா, வதக்கு வதக்குன்ட்டே இருப்பேன். இப்போ அவள் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வருவா வருவா ஊருக்கு வரும்போது சீதா சிஸ்டரும் நானும் மறுபடியும் சேர்ந்து தான் வீடியோ போடுவோம் கொஞ்சம் கொஞ்சம் அவன் வரும்போதெல்லாம். அதனால் கண்டிப்பாக இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி அதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் எங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் சட்னி வீடியோவும் கேட்டிருக்கீங்க. நெக்ஸ்ட் அதுக்கும் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கூடிய சீக்கிரம் தொடர்ந்து வீடியோ வரும். இது கொஞ்சம் கலர் மாறி வரட்டும்.
உங்கள் இன்னொரு சிஸ்டரை வீடியோ கூப்பிட்டுருவோமா?
இன்னொரு சிஸ்டர் வருவாளா? அது கொஞ்சம் கஷ்டமே அது. ஆனால் உங்கள் சீதா சிஸ்டருக்கும் இன்னொரு சிஸ்டருக்கும், சீதா சிஸ்டருக்கும் எனக்கும் சிங்கான மாதிரி அந்த சிஸ்டருக்கும் எனக்கும் ஆகாது. அது இந்த இதுக்கு ஆகாது. அந்த தேங்காய் கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் இதில் இதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் போடுறேன். இது கொஞ்சம் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூனுக்கு தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதையும் போட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடுவோம்.
இது கருக விடாமல் கொஞ்சம் கலர் மாறி இந்த மாதிரி வர்ற அளவுக்கு வதக்கினா போதும். ம் இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை இறக்கிடலாமா? நம்ம வதக்கி வச்சது மசாலா எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணிக்கலாம். இரு அரைச்சிட்றேன். இப்போது இது நைஸாக அரைச்சாச்சு. நைஸானா ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் வரும். தண்ணி ஊற்றினா தான் நைஸாக வரும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை வர்றேன் வர்றேன் வர்றேன். எனக்கே இங்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஒரு மாதிரி தடுமாறுது எனக்கே. இப்போது இந்த கத்திரிக்காயை கட் பண்ணிக்கலாம். எங்கே கட்டிங் போர்டு, நானே தடுமாறிக்கிட்டே இருக்கேன். வரேன். இது வந்து கத்திரிக்காய், தோட்டத்து கத்திரிக்காய் தான், நாட்டு கத்திரிக்காய். இதை நம்ம நாலாக கீறிக்கலாம். காம்பு ரொம்ப கட் பண்ண வேண்டாம், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்படி நாலாக கட் பண்ணிவிட்டு நம்ம பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதை நல்லா கழுவியே வச்சுருக்கேன். எல்லா கத்திரிக்காயும் வெட்டிக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காயில் இதை கொஞ்சமாக எடுத்து நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். உள்ளே கத்திரிக்காய் உடஞ்சிராமல் மெதுவாக இது பண்ணிக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இது நல்லா இப்போது ஸ்டஃப் பண்ணி முடித்தாச்சு. எல்லா கத்திரிக்காயிலையும் நல்லா ஸ்டஃப் பண்ணியாச்சு. இந்த மீதி மசாலாவும் இருக்கட்டும், நம்ம குழம்பு தாளிக்கும் போது அதில் போட்டுடலாம். இப்போது இப்போ நம்ம சட்டியை வச்சுட்டு குழம்புக்கு கத்திரிக்காயை வதக்கிடலாம். இது இப்போ அடுப்பில் கடாய் வச்சாச்சு. இந்த கத்திரிக்காய் வதக்குறதுக்கு இப்போ நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். க குழம்பு எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இதில் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதில் ஒவ்வொரு கத்திரிக்காயாக மெதுவாக போட்டுக்கலாம்.
மெதுவாக ஒவ்வொன்றா போடணும். சின்ன சின்ன கத்திரிக்காய் தான், அதனால் ஒரே இதாக போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு சைடு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இன்னொரு சைடு அதை திருப்பி விடலாம் லேசாக.
உங்கள் சிஸ்டர் இல்லாமல் எப்படி இருக்குது?
ஆமாம் சார், ரொம்ப டென்ஷனாக தான் இருக்குது. ஒரு மாதிரி பேசி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே செய்வோம்ல, இப்போ என்னமோ நான் மட்டும் ஏதோ ஒரு மாதிரி செய்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், ஜாலியாக இருந்தால் சிரிச்சுட்டு நீ வதக்கு சீதா வதக்கு சீதாலாம் சொல்லுவேன். ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு வீடியோ பழகணும். பழகுனா அடுத்தடுத்து நம்ம செஞ்சிடலாம். அதுக்காக கொஞ்சம் ஃபஸ்ட் டைம்னால ஒரு மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
ரெண்டு வீடியோ கொடுத்து உங்கள் சிஸ்டர் வந்துடுவாங்க.
சிஸ்டர் வர்றாளா இல்லையா, நம்மளா செஞ்சாலுமே கொஞ்சம் அப்படியே ஜாலியாக பேசிகிட்டே அப்படி செய்கிற மாதிரி பழகிடும். அதுக்காக சொன்னேன். ம்,
அவங்களும் அப்பப்போ வருவாங்கல்ல.
வரலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வருவா. ஊருக்கு வரும்போது நம்ம சேர்ந்து செய்யலாம். ஆமாம், இப்போது கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அப்புறம் குழம்புல போடும்போது பாதி இது வெந்துடும். இப்போது இந்த எண்ணெயிலேயே நம்ம இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து காரக்குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம மேலே தெளிஞ்சு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதில் இப்போது நம்ம வந்து கடுகு, நான் அதே எண்ணெயில் தான் போடுறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, இதில் ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு சீரகம், ஒரு கால் ஸ்பூனுக்கு வெந்தயம், அவ்வளோதான். இப்போது லைட்டாக இது பண்ணிவிட்டு இதில் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம எங்கே கருவேப்பிலை போட்டாலும் வெடிக்குது பட்டு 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 பட்டுன்னு. இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் மட்டும் போடணும்னா சின்ன வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் குழம்பு திக்னஸ் கொடுக்குறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் பொடியாக. ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இது வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன சின்ன தக்காளி தான், ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு, குழம்புக்கும் சேர்த்து இதில் வந்து நான் உப்பு போடலை, இதையே குழம்புக்கும் போட்டுறேன் சேர்த்து. கொஞ்ச நேரம் மூடி வைப்போமா? தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் மூடி வைக்கிறேன். இப்போது தக்காளி வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ இப்போ தான் வதங்கியிருக்கு. எவ்வளோ நேரம் ஆச்சு? ஆ, இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள், ஆ வீட்டு குழம்பு மிளகாத்தூள், சிக்கன் மட்டன் மிள மிளகாத்தூள்லாம் கேட்டிருக்கீங்க. இப்போ தான் நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோமா. இங்கே பார்த்தா மழை, ஒரே மழை, நைட் நைட்டு மழை பெய்யுது, காலையில் வெயில் அடிக்குது. அதனால் நான் இன்னும் ஒன்றும் காய வைக்க எடுக்க முடியலை. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம குழம்பு மிளகாத்தூளும் சிக்கன் மட்டன் மசம் குழம்பு மிளகாத்தூளும் சீக்கிரமாக நான் போடுறேன் நான். இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன் நான். ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க, வேணும்னா அப்புறம் ஊற்றிக்கலாம் நம்ம. கொஞ்சமாக தண்ணி. இப்போது உப்பு சரியாக போச்சான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது, எதுவுமே வேண்டாம். கொஞ்ச நேரம் இது வந்து கொஞ்சம் வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பாதி அளவு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் போடலாம். இப்போ இந்த சைடு வந்து நம்ம கடலைப்பருப்பு கூட்டு வைக்க போகிறோம்ல, அதுக்கு கடலைப்பருப்பை வேக வச்சுக்கலாம். இந்த கப்பில் இது நூறு அளவு கப்பு, நூறு கிராம் அளவு கப்பு. இதில் வந்து நான் ஒரு கப்பு போடுறேன். ஒரு கப்பில் முக்கால் கப்பு போடுறேன், போதும். முக்கால் கப் போடுறேன். இதை நல்லா ரெண்டு தடவை தண்ணி தண்ணி ஊற்றி கழுவிடுவோம்.
கொஞ்சமாக ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய். அது கொதித்து சும்மா அப்படியே மேலே வராமல் இருக்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இதை ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். மூணாவது விசில் சூப்பர், மூணாவது விசில் வந்துருச்சு. இதை இறக்கிடலாம். இப்போது குழம்பும் நமக்கு நல்லா இதாயிருச்சு. நல்லா பாரு தம்பி, சூப்பராக வந்திருக்குல்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் போட்டுடலாம். நான் கரண்டி எல்லாத்தையும் இதுலேயே வச்சுருக்கேன். இரு, இப்போ கத்திரிக்காய் ஒன்று போட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய், பாதி வதக்கும் போதே நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் போட்டு இந்த மிச்சம் இருக்கிற மசாலாவையும் போட்டுடலாம் இதுலேயே. சூப்பர். எவ்வளோ எண்ணெய் ஊற்றினேன், இப்போ எண்ணெய் இதே இருக்கிறதே தெரியல. இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். பாதி வெந்துருச்சு ஆல்ரெடி, இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். இது வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. காயும் நல்லா வெந்துருச்சு. காயும் சூப்பராக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்ப இறக்கிடலாம். இப்போது குழம்ப இறக்கிடுவோம், இறக்கி வச்சுருவோம். இப்போ கடலைப்பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. முக்கால் பாகத்துக்கு மேலே வந்துருச்சு. இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா. இது வந்து காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், மிளகா பொடி எதுவுமே போடலை. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டோம். நமக்கு தேவையான அளவு புடலங்காயும் போடுறோம்.
கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் நமக்கு ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம், அரை ஸ்பூன் சீரகம் போடுறோம். ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி, அரை டம்ளர் தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கூட்டுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் போடலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு போடுறேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆ குக்கர் மூடி இப்போது மறுபடியும் ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இறக்கிடலாம். கரெக்டாக இருக்கும், நமக்கு கூட்டும் ரெடி ஆகிடும்.
இப்போ நிறைய வெஜிடேரியன் டிஷ்ஷஸாக கேட்டுட்ருக்காங்கல்ல, அடுத்தடுத்த ஐடியாஸ் நிறைய இருக்கா வெஜிடேரியன் டிஷ்ஷஸ்?
அதுக்கப்புறம் ஆமாம், ஆ நிறைய வெஜிடேரியன் மெயினாக முக்கால்வாசி வெஜிடேரியன். அப்பப்போ நமக்காக ஊடால ஊடால ஒரு நான்வெஜ்ஜும் போடலாம்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி இது. ஆனால் சட்னியும் கேட்டிருக்காங்க, சட்னி ஐட்டமும் கேட்டிருக்காங்க. அதுவும் நம்ம நம்ம தான் வழக்கம் போல் எப்போவுமே சட்னிலாம் நிறையா பண்ணுவோம்ல, அதுவும் செய்கிற ஐடியாலாம் இருக்குது. மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மூணு விசில் விட்டேன், கரெக்டாக சூப்பராக வெந்திருக்கு. தண்ணியும் இல்லை, இன்னும் தண்ணி நம்ம இது பண்ண அதாவது சுண்ட வைக்கணுங்கிற அவசியமும் இல்லை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது தாளித்து மட்டும் ஊற்றிடலாம். இதை இப்படி வச்சுட்டு இந்த அடுப்புலேயே நம்ம தாளிச்சிடலாம். இதில் சட் ஈரமா இல்லை, இதில் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு கடலை எண்ணெய், கொஞ்சம் கூட தான் ஊற்றிருக்கேன் எண்ணெய். காயட்டும் காயட்டும். ஃபஸ்ட்டு ஒரு மூணு விசில், அப்புறம் ஒரு மூணு விசில். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கால் ஸ்பூனுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, அதே மாதிரி கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம். லாஸ்ட்டில் சீரகம் போட்டு தாளித்தாதான் கூட்டு எல்லா எல்லா கூட்டுமே சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு கூட்டு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அப்புறம் இது க கருவேப்பிலை, ரெண்டு மிளகா, வரமிளகா வரமிளகா விதையோடு தான் போடுறேன். ஏன்னா இதில் வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தானே சேர்த்துருக்கோம், அதனால் விதையோடு போட்டால் நல்லாயிருக்கும் வாசமாக.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தாளித்து கொட்டிடலாம். பாருங்கள், கூட்டு புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டும் சூப்பராக ரெடி ரெடி ஆயிடுச்சு. அடிக்கடி டங்கு ஸ்லிப் ஆகுது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இப்போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.